ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் செம மாஸ் காட்டிட்டாங்க நம்ம Vika. ஆதாரத்தை கொடுக்குறா. ஆதாரம் கொடுத்து தான் இப்போ என்னையா சொல்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு இன்ஸ்பெக்டர். இந்த பொண்ணு வெண்ணிலாவை பிளாக்மெயில் பண்ணி கூட்டின்னு போய் இது போல் வாக்குமூலம் வாங்கிக்கிறான்னு சொல்கிறாங்க. இந்த இவன் தான் கொலை பண்ணான்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கின்னு இருக்கும்போது யார் மேலே கொலை பழி போடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே சித்தி வராங்க. செம மாஸ் இது. நீ யாருமான்னு தான் இந்த இவனோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது போல் என்னை மிரட்டி என் பையன் இவரெலாம் வர விடாத பண்ணிட்டாங்க, என் அக்கா பையன் அவனும் கொலை பண்ணல இந்த ஆளும் கொலை பண்ணலன்னு சூப்பரான ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இன்ஸ்பெக்டர் செம்மையாக திட்டுறாரு. உன்னை நல்லா கவனிக்கணும், நீங்களாம் வெளியே போங்கன்னு எல்லாரையும் திட்டுறாரு. கூட்டணியாக சேர்ந்து சதி செய்தீங்களான்னு கேட்குறாரு. நம்ம விஜய் வெளியே போகிறாரு. வெளியே போனதும் அவ்வளோ ஒரு அழகான சிங்க நட போட்டு சிகரத்தில் ஏறுன்ற போல் சரியான நட நடந்து போகிறாரு. நம்ம காவேரி பார்த்துட்டு விஜய்னு ஓடியாந்து கட்டி பிடிச்சிக்கின்னு இருக்கிறா. எதுக்கு இப்படி ரிஸ்க் எடுத்தேன்னு சொல்லிட்டு, நீங்கள் இருக்கும்போது நான் ரெஸ்ட் எடுக்க முடியுமா, நம்ம பாப்பாவுக்கு கஷ்டம் இல்லை, நீங்கள் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு சொல்கிறா. செமையாக இருந்தது இந்த இடத்துல. கட்டி பிடிச்சிக்கின்னு ரெண்டு பேரும் கையை கோத்துக்கின்னு வெளியே வராங்க. சாப்பிட்டியான்னு கேட்குறாரு. இல்லைன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு பசிக்க இல்லை, சரி வா போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தால் இந்த பசு கும்பல் அப்படியே நிற்கிது. காவேரியும் கேட்குறா, இன்னும் நீங்கள் போகலியா, நான் புத்திசாலின்னு உங்களுக்கு தெரியாதா, போய் இன்னொரு முறை பிளான் பண்ணி வாங்கன்னு இந்த பசுவை. நம்ம விஜய் வெளியே வந்து வெறுப்பேற்றுறாரு. என்ன பல்பு வாங்கின கூட்டம் இங்கே இருக்குது, பசு போய் நல்லா சாப்பிட்டுட்டு இன்னும் பிளான் பண்ணிட்டு வாங்கன்னு. சரியான காமெடி தான் இந்த இடத்துல. நக்கலான்னு சொல்லிட்டு அவரும் மைண்ட் வாய்ஸில் யோசிக்கிறாரு பசு. இங்கே கை சித்தியாண்டையும் போயிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிடுங்க சித்தின்னு சொல்லிட்டு. நீ ஏன்பா மன்னிப்பு கேட்குற, நான் உடனே வந்திருக்கணும், நான் வரல, நீ தான்ப்பா என்னை மன்னிக்கணும், இவ வந்து என் புத்திக்கு உரைச்ச பிறகு தானே நான் வந்தேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அங்கேயும் சமாதானம் ஆயிடுறாங்க. அவங்க எதிர்க்கே நக்கலாக காவேரி மாமா கையை இறுக்கி பிடிச்சிக்கொண்டு ஆ சரிங்க மாமான்னு சொல்லிட்டு பிடிக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ காவேரியும் வெண்ணிலாவும் ராகினியும் வந்து இறங்குறாங்க. இவங்க கையை பிடிச்சின்னு கெத்தாக போகிறாங்க. வெண்ணிலா பேய் அரைஞ்சி போல் பார்க்குறா. கொஞ்சம் பரிதாபம் பட்டார். அந்த பரிதாபமும் இல்லாத அளவுக்கு அழகாக கொண்டுக்கின்னு வந்துட்டாங்க. Mahanathi டீமுக்கு நன்றி. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.